வணக்கம். Dinakuyil செய்திகள். காய்ந்து கெடுத்த வானம் பேய்ந்து கெடுத்தது. பருவம் தவறி பெய்த மழையால் குளம் போலான வயல்கள், விதைத்த நெல்மணிகள் பிஞ்சாய் எழுந்தபோதே அழிந்த பரிதாபம். விதை நெல்லுக்கு வழியில்லாமல் தவிக்கும் விவசாயிகள். ராமநாதபுரம் மாவட்டம் வானம் பார்த்த பூமி, மழையை நம்பியே விவசாயம் நடைபெறும். ஒரு போக சாகுபடி நடைபெறும் இப்பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் நெல் விவசாயம் மிக செழிப்பாக விளைந்து இப்பகுதி விவசாயிகளின் பஞ்சம் தீர்க்கும் நெல் மணிகளாக காட்சியளிக்கும். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் மானாங்குடி ஊராட்சி பகுதியில் விவசாயிகள் விவசாய பணியை தெய்வமாக கருதி ஒவ்வொரு ஆண்டும் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு சுமார் 2000 ஏக்கர் நெல் விவசாயம் செய்யப்பட்டது. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பருவம் தவறி பெய்ததால் மண்டபம் ஒன்றியம் மானாங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட மானாங்குடி, கடுக்காய் வலசை, மேலமண்குண்டு, கீழமண்குண்டு ஆகிய பகுதிகளில் நெல் முளைத்த வயல்களில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதனால் விதைத்த நெல்மணிகள் பிஞ்சாய் எழுந்தபோதே மழை நீரில் மூழ்கி அழிந்தன. இது விவசாயிகளை வேதனை அடைய வைத்துள்ளது. காய்ந்து கெடுத்த வானம் தற்போது பேய்ந்து கெடுத்துள்ளது. மீண்டும் விவசாயத்தை தொடர விதை நெல்லுக்கும் வழியில்லாமல் திக்கற்று நிற்கும் விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய நிவாரணத் தொகையும் நிவாரண உதவியும் வழங்க வேண்டும். மேலும் முறையான ஆய்வு மற்றும் கணக்கெடுத்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு தொகையை பெற்றுத்தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
முளைச்சி இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கிற முளைச்ச பயிர் இதெல்லாம் அவ்வளோதான். என்னுடைய இதே இவ்வளோ தான், இதெல்லாம் அழிக்கிறேன்.
இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வயக்காடு எல்லாமே தண்ணி இது ஊரணியாக தான் மாறி இருக்கு. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, குளிச்சுட்டுலாம் இருப்பாங்க இந்த இடத்துல. இதெல்லாம் பயிர் இந்த அளவுக்கு வந்து உயரமாக இவ்வளோ உயரத்துக்கு இருக்க வேண்டிய இடங்கள், அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு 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 3 மாதத்துக்காவது நம்ம வறண்ட பூமி பச்சை பசேல்னு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. இந்த வருஷம் விவசாயம் பொய்த்து போய் வெறும் தண்ணி காடாக தான் இருக்குது. ஒன்றியம் மானாங்குடி ஊராட்சி பகுதியிலேருந்து இந்த விவசாயிகளோட கோரிக்கையாக நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு அரசு வழங்க வேணும். அதுக்குரிய அதிகாரிகள் அதை பரிசீலனை பண்ணி எங்கள் மக்களுக்கு அதுக்கான நிவாரணத்தை தரணும்னு இந்த மானாங்குடி ஊராட்சி சார்பில் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இற ஒதுக்கி இருக்கிறத எடுத்துட்டு வந்த
மானாங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் பூரா ஒரு போகம் நெல் விவசாயம் மட்டுமே செஞ்சு வந்தோம். அது வருடந்தோறும் நெல் விவசாயம் செஞ்சது எங்களுக்கு போதிய அளவு வருமானம் கிடச்சி வந்துச்சு. இந்த முறை நாங்கள் நெல் விவசாயத்தை நம்பி, ஒரு போகம் நெல் விவசாயத்தை நம்பி நாற்று விதைச்சி நெல் விதைச்சிருந்தோம்.
அளந்து பாதி விதையில தண்ணியில போட்டு நாட்டை போட்டு அலசி
ஆனால் பருவம் தவறி பெய்த மழையினால் நாங்கள் விளைச்ச நெல் பூரா வளைஞ்சு அது பிஞ்சா நிற்கும் போதே எங்களுடைய விவசாய நிலங்களில் பூரா தண்ணி நிரம்பி சுற்றி முற்றிலும் அழிஞ்சு போச்சு.
இப்படி பிஞ்சு குழந்தையாவே கீழே விழுந்து சாமி விதை வச்சு களைக்கெடுப்பாங்க, விதைச்சிங்கன்னா
இப்போ விதை நெல்லு கூட வழி இல்லை, எந்த ஒரு வழியும் இல்லாமல் நெற்கதியாக நிற்கிறோம்.
நிலத்தை பார்த்து
ஒரு போகம் விளையிற நெல்லை நம்பியே இந்த பகுதி மக்கள் பூரா இருக்கிறதுனால அரசாங்கம் எங்களை கருத்தில் கொண்டு அந்த ஒரு விதை நெல் கூட இல்லாத சூழ்நிலை ஏதாவது முறையான கணக்கெடுத்து நிவாரணம் வழங்கணும். எப்போதும் மானம் பார்த்த பூமியாக இருக்கிற இந்த பகுதி இந்த டைம் மழை பெஞ்சும் கெடுத்துருச்சு.
காய்ச்சி கொடுத்து நாங்கள் உழவு ஏக்கருக்கு 25,000 30,000 செலவு பண்ணுறோம். வருஷத்தில் 3-4 தடவை உழவு பண்ணுறோம். இப்போ விதை நெல்லுக்கு வழி இல்லை. விதை நெல்லுக்கு இல்லை. ஒரு போகம் விளையக்கூடிய இந்த பூமி நாங்கள் ஒரு போகம் மழையை நம்பி தான் இருக்கிறோம். மழையை இப்படி பண்ணிட்டா எங்களுக்கு விவசாயம் இந்த ஆண்டு முழுக்க விவசாயமே கிடையாது.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.